ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதில் வந்து கோதுமை மாவு ஒரு ஒன்றரை கப் சேர்த்துருக்கேன் நான். கோதுமை மாவு ஒன்றரை கப்பு சேர்த்துட்டு இது கூட இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெள்ளைச்சீனி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை வந்து ஒரு முக்கால் கப் சேர்த்துருக்கேன். அது கூட முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டை சேர்த்தோம்னா சாஃப்டாக வரும் கேக்கு. பாருங்கள், முட்டை சேர்த்துட்டு நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நெய் வந்து ஆப்ஷன் தான். என்ன எண்ணெய் இருக்கோ, பாம் ஆயில், கோல்டு வின்னர் எதுனாலும் ஒரு ரெண்டு ஸ்பூனு மூணு ஸ்பூனு சேர்த்துக்கோங்க தேவைக்கு தகுந்தாப்பில். எண்ணெய் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். அதை சேர்த்துட்டு பால் காய்ச்சி வச்சு ஆற வச்சுருக்கேன். பசும்பால் எங்கள் ஊரில் வந்து பாக்கெட் பாலெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம். எங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பால். மாட்டிலேருந்து கறந்தோடனே கொடுப்பாங்க. அப்படி பால் வாங்கியிருக்கேன். அதுவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாக்கெட் பாலை காட்டிலையும் இந்த பால் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு விஸ்கை வச்சு எல்லாத்தையும் மெதுவாக கலந்துக்கலாங்க. இந்த பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கலந்தீங்கன்னாக்க உங்களுக்கு நல்லா வரும். ஒரு டம்ளர் பாலையும் ஊற்றிடலாங்க. மிச்சம் இருக்க பாலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம விஸ்கை வச்சு மெதுவாக இப்படி பரட்டி பரட்டி விட்டு கிண்டினோம்னா அழகாக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேக்கிங் சோடா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. இது கூட சமையல் சோடா ஒரு கால் ஸ்பூனு சேர்த்தாச்சு. இப்போ முட்டை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வாடை இருக்கும். அதனால் எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இது சேர்க்கணும்னாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி சேர்க்க வேண்டியதில்லை. முட்டை உங்களுக்கு ஆப்ஷன் தான். இந்த சோடா உப்பு, பேக்கிங் சோடா ரெண்டும் சேர்க்குறதுனால இதிலே நம்மளுக்கு சாஃப்ட்டு கிடைக்கும். முட்டை சேர்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் சாப்பிடாதவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றவங்க இதை சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த அளவு தான் எங்கள் மாவு பதம் பார்த்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவு மாவு போதும். இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன் நான். இதில் நெய் தடவி வச்சுருக்கேன் ஏற்கனவேவும். அந்த இப்படி சமமாக இருக்கணுங்க. அந்த பாத்திரமாக ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மாவை கலந்தாச்சு கேக்குக்கு. டிஃபன் பாக்ஸில் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மாவு பதம் இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வாட்டி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க. கடையில் நம்ம ஐநூறுரூவா அறநூறுவா போட்டு அரை கிலோ கேக்கு வாங்குவோம். அந்த மா அந்த அளவுக்கு வருங்க இந்த கேக்கு. மேலே டெக்கரேஷன் வந்து கடையில் க்ரீம் வச்சு பண்ணுவாங்க. நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்மளை ஆரோக்கியமானது, சுவையானது, சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே டூட்டி ஃப்ரூட்டி நான் போட்டிருக்கேன்.
போட்டுட்டு நட்ஸு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நட்ஸு எந்த நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் மேலாக சேர்த்துக்கோங்க. இதை கேக் வெட்டி சாப்பிடும் போதே அந்த நட்ஸு டூட்டி ஃப்ரூட்டி எல்லாம் வாயில் கடி போடும் போதே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. சேர்த்தாச்சு. ஒரு மூடியை வச்சு மூடி வச்சிடலாங்க. மூடியாச்சு, அவ்வளோதான். இதை வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சிடலாம். நான் வந்து இப்போ பெரிய குக்கர் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் விசில் எடுத்துடலாம். விசில் எடுத்துட்டு அந்த வாசர் இருக்கு பாருங்கள், குக்கர் வாசர், அதையும் எடுத்துருங்க. இதை ஃப்ரீ ஹீட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணிடணும். ஃபஸ்ட்டேவும் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஹீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கலாம். இதில் ஸ்டாண்ட் போட்டுட்டு டிஃபன் பாக்ஸை வச்சுருங்க. அவ்வளோதாங்க. குக்கரெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க. இப்படி ஃப்ரீ ஹீட் பண்ணோம்னா ஏதோ ஆயிடுச்சு ஆயிரும் செஞ்சிடும் அப்படின்னு பயப்படாதீங்க. ஒன்றுமே செய்யாது. நம்ம இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு அவ்வளோதான். இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெளியே எடுத்துட்டேன். வெந்திருக்கா என்னன்னு ஒரு குச்சியை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். குச்சியில் ஒட்டாமல் வரணுங்க. அப்போ தான் அதுக்கு அதோட பதம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒட்டலை. இப்போ கேக் ரெடி ஆயிடுச்சு. ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. டிஃபன் பாக்ஸ் ஒடுக்கமாக இருக்கிறதுனால சட்டுன்னு வரல. அப்போ எடுத்தாச்சு பாருங்கள். அழகாக எப்படி வந்து வந்திருக்குன்ட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ கேக்கு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிட்டுக்கிறலாம். பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனேவும் நம்ம கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து மெதுவாக சூப்பராக ரெடி ஆகிருந்துச்சுங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வீட்டிலையே சுவையாக சூப்பராக கேக் செஞ்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக இருக்கு பாருங்கள்.